அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். கும்ப ராசினருக்கு மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மாசி மாதம் கும்பராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் நேரம் மாசி மாதம் என்கிறோம். ஏற்கனவே உள்ள பகை கிரகம் ராசிநாதன் சனியுடன் சூரியன் இணைகிறார். ஆகவே அவ்வளவு நல்லதல்ல. பகை கிரகமான சனியுடன் சூரியன் இணைவது நல்லதல்ல. கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வரலாம். பொறுமை, சகிப்புத்தன்மை, வாய் அடக்கம், ஒழுக்கம் தேவை. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வருமானம் பல வழிகளில் செலவாகும். குடும்ப சுமை கூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதன் மூலம் அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள இயலும். ஆரோக்கியம் தொல்லைகள் அதிகரிக்கலாம். அடிக்கடி அடிக்கடி உடம்பு படுத்திக் கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு கோளாறு வந்து கொண்டே இருக்கும். ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம். அடுத்து மாசி மாதம் 9ஆம் தேதி மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானமான செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்குபவர். பலம் பெறும் இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம். புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். புனித பயணங்கள் செல்லும் வாய்ப்பு தங்களுக்கு உண்டு. வருமான பற்றாக்குறை அகலும். நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து சேரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். அடுத்து மாசி மாதம் 14ஆம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமதி ஆனவர் புதன் நீச்சம் பெறுவது நன்மைதான். ஆகவே இந்த நேரம் நன்மை தீமை கலந்து நடைபெறும். பிள்ளைகள் வழியில் பெருமைக்குரிய தகவல் கிடைக்கும். பிள்ளைகளால் புகழ், பெருமை, யோகம், சந்தோஷம், பல வரவுகள் உண்டு. அவர்கள் தானாகவே சில முடிவுகளை எடுத்து உங்களுக்கு மனக்கவலை தரும் விதத்தில் நடந்து கொள்வர். பூர்வீக சொத்துக்களை விற்பதில் சில பிரச்சனைகள் வரலாம். எதையும் எளிதில் செய்ய இயலாது. பெரும் பிரயாசை எடுத்தே செய்ய முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதல் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இலக்கை அடைய முடியும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நிலையான வருமானத்திற்கு வழி அமைத்துக் கொள்வீர்கள். இந்த நேரத்தில் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை நடைபெறுகிறது. உங்கள் ராசிக்கு 2, 11ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு, 4, 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர்கள் பரிவர்த்தனை பெறும் யோகம் அபூர்வமான யோகம். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் உருவாகும். பெற்றோரின் ஆதரவு பெருமை தரும் விதமாக அமையலாம். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். நல்ல சம்பளம் கை நிறைய கிடைக்கும். நல்ல உத்தியோகம் அமையும். நல்ல சந்தர்ப்பங்கள் யாவும் தேடி வரும். பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் தங்களுக்கு வரலாம். ஆக கும்பராசியினர் சென்னையில் நங்காநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.